வணக்கம். நியாயம், நீதி, நேர்மை, உண்மை, சத்தியம். நியாயம், நீதி, நேர்மை, உண்மை, சத்தியம் இவ்வைந்தும் தான் உலகத்தை ஓர் வழியில் ஒரே நிலையில் சுழல வைத்து கொண்டிருக்கின்றது என்று சொன்னால், நீங்கள் நம்பினால் அதுதான் உண்மை. நீங்கள் நம்பவில்லை என்றாலும் அதுதான் உண்மை. நியாயம், நீதி, நேர்மை, உண்மை, சத்தியம் ஆண்டவனுக்கு பிடித்தவை, ஆண்டவன் அருளியவை, ஆண்டவன் விரும்புபவை இவ்வைந்துமே. இந்த ஐந்தில் யாராக இருந்தாலும் இந்த உலகத்தில் வாழுகின்றவன், இந்த உலகத்தில் பிறந்தவன், இந்த உலகத்தில் அவன் வாழும் வரை அவன் செய்த செயலுக்கான கூலிகள் இவ்வைந்தையும் பொறுத்தே அவனுக்கு வழங்கப்படும். இதில் உனக்கு நிறைவானது, எனக்கு நிறைவானது, உனக்கு குறைவானது, எனக்கு குறைவானது என்று நமக்குள் சொல்லும் தகுதி, உங்களை சொல்லும் தகுதி எனக்கும் இல்லை, என்னை சொல்லும் தகுதி உங்களுக்கும் இல்லை. நியாயம் என்றாலும் நேர்மை என்றாலும் உண்மை என்றாலும் சத்தியம் என்றாலும் அது இறைவனுக்கு பயந்து செய்கின்ற மனிதனுடைய செயல்தான். அந்த செயலுக்கான கூலியை நிச்சயமாக அவன் பெற்றுக்கொள்வான். இறைவனே என்ன சொல்லுகின்றான்? அவரவர்கள் செய்த செயலுக்கான கூலியை அவர்களுக்கு நான் வழங்குவேன். ஆம், வழங்கிக் கொண்டே இருக்கின்றான். இந்த உலகத்திலே நடப்பவற்றை நன்கு நீங்கள் சிந்தித்து சீர்தூக்கி பார்த்து அதன்படி நடந்து கொள்ளுங்கள். உலகத்தில் பிறந்த அனைத்து மக்களையும் நான் சொல்லுகின்றேன். யாரெல்லாம் உலகத்தில் பிறந்தார்களோ அவர்களுக்கு நான் சொல்லுகின்றேன், உயர்ந்தவர்கள் யாருமே இல்லை, தாழ்ந்தவர்கள் யாருமே இல்லை. எல்லோருக்குமே இரண்டு கை, இரண்டு கால்கள், இரண்டு கண்கள். இதில் நீங்களோ நானோ உயர்ந்தவர் என்று சொல்வதற்கு எந்த விதத்திலும் நாம் தகுதி இல்லாதவர்கள். உயர்ந்தவன் யார், தாழ்ந்தவன் யார் என்று சொல்லுகின்ற தகுதி, அதற்கேற்ற கூலி, அதற்கேற்ற சன்மானம் வழங்கப்படும் நாள் அன்று அனைவருக்கும் தெரியும். ஆனால் இன்று செய்கின்ற தவறுக்கு இன்றே கூலியை பெற்றுக்கொள்பவர்களும் நிறைய பேர் உண்டு. ஆண்டவனுக்கு தெரியும். நம்மை படைத்தவன், இந்த உலகத்தை அடக்கி ஆளுபவன் நிச்சயமாக அனைத்தையும் அறிவான் என்ற ஒரு எண்ணத்தை நாம் என்றும் மறந்துவிடக்கூடாது என்று கூறி நான் விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.